ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வியாழன் ஆசீர்வாதத்துடன் நல்ல செய்தி கண்ணில்பட்டதும் கேட்டு விடு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா உனக்கு நான் உத்தரவு செய்கிறேன். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று ஒரு 7 முறை பதிவு செய்து அதன் பிறகு நான் சொல்வதை கேள். இந்த பிரபஞ்சத்தில் பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியமில்லாமல் இன்று பல துயரங்களை அனுபவித்து வருகிறார்கள். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து இந்த சாயப்பாவே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் எல்லா பொறுப்புகளையும் ஒப்படைத்து சதா சர்வகாலம் என்னை விடாமல் பூஜித்து கொண்டிருக்கிறாய். ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று என்னை பூஜிக்கிறாய் என் செல்லமே. உன்னை வழி நடத்தும் ஆசானே நான் தானே. விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என்று நினைப்பது.
பாப்பா ஆமாம் மதியம்.
சில நேரங்களில் சாயப்பா வாழ்க்கையை எவ்வளவு நம்பிக்கையோடு முயற்சி செய்தாலும் ஏன் என்னால் மட்டும் வெற்றி அடைய முடியவில்லை என்பதுதானே உன்னுடைய கேள்வி. அதைத்தானே என்னிடத்தில் நீ கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே, நீ என்ன நினைக்கிறாய் என்பதுதான் முக்கியம். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதையே தைரியமாகச் செய். உன்னுடைய கடந்த கால அனுபவங்களை நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. அதில் நீ கற்ற பாடங்களையும் அனுபவங்களையும் மனதில் கொண்டு எதையும் தீர யோசித்து செய். ஏனென்றால் இலக்கே இல்லாத வாழ்க்கை என்பது அச்சாணி இல்லாத வண்டிக்கு சமமாகும். இதை நான் பலமுறை உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்திருக்கிறேன். ஆகவே உனக்கான இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உனக்கான வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. உனக்கான பயணங்கள் எதை நோக்கி என்று முடிவு செய்துவிட்டு பிறகு முன்னேறு. இலக்கின் மீது விடாப்பிடியான பற்றுடன் இரு. உன்னையோ உனது இலக்கையோ ஒருபோதும் குறைத்து மதிப்பிட வேண்டாம். முடியுமா என்ற கேள்வியும் உடனே கேட்டுவிடாதே. முடியும் என்று நீ முதலில் நம்பு. எல்லாம் தெரியும் என்ற மமதையிலும் இருக்காதே. தெரியும் என்ற ஏக்கமும் கொள்ளாதே. எதையும் என்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்ற தன்னம்பிக்கையை எடுத்துக்கொள். மனம் தளர்ந்து விடாதே. போராடி போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் அதற்குண்டான வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை அனுபவமாக எடுத்துக்கொண்டு தோல்வியே வெற்றிக்கு முதல் படி என்று இருக்க வேண்டும். சிக்கல்கள் வந்துவிட்டதே சாயப்பா என்று ஒதுங்காமல் தைரியமாக எதிர்கொள்ள கற்றுக்கொள்.
நீ நினைத்தவுடன் எல்லா காரியங்களும் உடனே பலிக்க வேண்டும், நடந்துவிட வேண்டும் என்று நினைப்பது அவ்வளவு சரிதானதல்ல. வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என்று நினைப்பதும் தவறுதான் என் செல்லமே. அப்படி நீ யோசிக்கும் போது உன் மனமும் யுத்தியும் என்ன சொல்வது என்று உணர்ந்துள்ளாயா? சாயப்பா, என் வாழ்வில் போராட்டங்களை தாண்டி வரவே என்னை திக்குமுக்காட செய்கிறது. இதில் போராட்டத்திற்கான காரணத்தை எப்படி உணர்வது என்று என்னிடத்தில் கேட்கிறீர்களே. கழுத்து வரை பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும்போது அதற்கு என் கவனம் எப்படி செல்லும் என்றுதானே நான் யோசிக்கின்றேன். நீ ஒன்று கேள்விப்பட்டுள்ளாயா என் செல்லமே? ஆரம்பம் எதுவோ முடிவும் அங்கேதான் அமர்ந்திருக்கும். நான் சொல்வது உனக்கு புரியவில்லையா? ஆரம்பம் எங்கு இருக்கிறதோ அங்கேதான் முடிவும் இருக்கும். உன் போராட்டத்தின் நுனி இதோ உன் சாய்பாபாவின் கையில்தான் உள்ளது. விரைவில் இதிலிருந்து வெளியே வரப்போகிறாய். ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாகவும் சுபமாகவும் முடியும். அதோடு நல்லதொரு மங்களகரமான செய்தி ஒன்று உன் செவியில் கேட்கப் போகிறாய். உன் இல்லத்தில் அடுத்தடுத்து பல நல்லதொரு நிகழ்வுகள், மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கவிருக்கிறது என் செல்லமே. கவலைப்படாதே. உன் மனக்கவலையை தீர்த்து உன்னை நிம்மதியாகவும் உன் சந்ததியை வளமாகவும் பாதுகாப்பேன். கவலைப்படாதே, உனக்காக நான் இருக்கிறேன். கலகலப்பாக மகிழ்ச்சி ஊட்டும் மங்களகரமான செய்தி கேட்டு சந்தோஷமடைவாய் என் செல்லமே. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயங்களிலும் தடங்கல்கள், தடைகள் என்று ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். உடனே தலையில் கை வைத்து வீட்டில் ஓரமாக உட்காரக்கூடாது. அவற்றையெல்லாம் தாண்டி வருவதுதான் உன் மனதைரியம். என்னால் முடியாது சாயப்பா என்று நீ நினைத்து அனைத்து விஷயங்களையும் செய்து முடிக்கப் போகிறாய். அதற்கான காலத்தை நீ தொட்டுவிட்டாய். உன் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் வெற்றியை நோக்கிச் செல்லும். உன் சந்தோஷத்தின் என் சந்தோஷமும் உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது. கவலைப்படாதே. நீ என்மேல் கோபப்படும் போது பெற்ற தாயின் உரிமையும் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நான் நிறைவேற்றித் தருவேன். சில நேரங்களில் என்னுடைய வேண்டுதல்கள் சாயப்பா உடனே நடக்க வேண்டும், எனக்கு அது கிடைக்க வேண்டும் என்று சிறு பிள்ளை போல் அடம்பிடிக்கிறாயே, அதில் எவ்வளவு நல்லது கெட்டது இருக்கின்றது என்று எனக்குத்தானே தெரியும். உன்னை புரிய வைக்க வேண்டியது என் பொறுப்பு. நான் உன்மேல் கோபப்பட மாட்டேன், கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு வழியைத்தான் காட்டுவேன் இந்த சாயப்பா. ஆகையால் என் மீது எப்பொழுதும் நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எவ்வளவுதான் வந்தால் என்னால் தாங்க முடியும் என்று கூறும் தன்னம்பிக்கை உன்னிடம் இருந்தால் தோல்விகள் கூட தோற்று போகும் என் செல்லமே. எந்த இடத்தில் உன்னை வேண்டவே வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் நான் உன்னை அவர்கள் வியக்கும்படி வாழச் செய்வேன்.
எப்படி சூரியன் வந்தவுடன் மின்னும் நட்சத்திரங்கள் மறைவது போல் நீ சாயி சாயி என்று என்னை நினைத்ததும் உன் துன்பங்கள் மறைந்து போகும். உடல் வலிமை உடையவன் பலசாலி அல்ல. உடல் வலிமை உள்ளவன் பலசாலி அல்ல. துன்பத்தின் போது மனம் உடையாமல் நிதானமாக யோசிப்பவனே பலசாலியாவான். ஆகவே நீ என்மேல் வைத்த நம்பிக்கையின் பலனாக நீ கேட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றப் போகிறேன் உன் சாயப்பா. நான் சொன்னது போலத்தான் உன் விரைவில் இந்த நல்லதொரு காலை பொழுதில் வியாழன் ஆசீர்வாதத்துடன் உனக்கான நல்லதொரு சுப நிகழ்ச்சி உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. நல்ல செய்திகள் கண்ணில் பட்டதும் சாயி சாயி என்று என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். எதற்காக? எனக்கு நன்றி சொல்ல. என் ஆலயத்திற்கு ஓடி வர வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. என்னை மனதார நினைத்து ஓம் சாய்ராம், ஓம் சாயப்பா, நீ இருக்கும் பொழுது எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை என்று என்னை மனதார வேண்டும். உனக்கு நிச்சயமாக உன் சாயப்பா நான் நல்லதொரு வழியைத்தான் காட்டுவேன். வாழையடி வாழை போல் குளம் தழைத்தோங்கச் செய்வேன். ஆம் செல்லமே, இது உனக்கான நல்லதொரு புதிய விடியல்தான் இது. நீ கேட்டது நினைத்தது நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு தான் இருக்க வேண்டும். உன் உடல்நிலை சீராக இருக்கும். எதற்கும் பயப்பட தேவையில்லை. போ, சென்று பார், உனக்கு உதவும் எதுவும் இல்லை என்று தான் சொல்வார்கள். தைரியமாக இரு. என்னை மீறி எதுவும் நடக்காது. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.